பெண்மையின்றி உருவாக்கம் பெறாத உலகு. உலக மாண்பின் ஆணித்தரமாக திகழும் பெண்களை கௌரவிக்கும் வகையில் சர்வதேச பெண்கள் தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது.
Women's rights are human rights. But around the world, that message is ignored far too often. And as the Secretary General of the United Nations, I am one hundred percent committed to women's leadership and gender equality.
உலக மேடையில் பல்வேறு பாத்திரங்களில் பங்கேற்றுள்ள பெண்கள் இன்று தொழில்நுட்ப உலகிலும் கோலோச்ச தவறவில்லை. அடுப்பங்கரைக்குள் மாத்திரமென சமூகத்தில் அடக்கியாளப்பட்ட பெண்கள் சமூகம் இன்று அரசியல் தலைமைகளாக நாட்டை ஆளும் நிலை உருப்பெற்றுள்ளது. அரசியல், கலை, விளையாட்டு, தொழில்நுட்பம் என பெண்களின் பங்கு பெற்றுதலின்றி முற்றுப்பெறாத சமூகமாக இன்றைய உலகு நிலை பெற்றுள்ளது. தாயாக, சகோதரியாக, தோழியாக, மனைவியாக ஆணின் வாழ்வில் அங்கத்துவம் பெறும் பெண்மையை சில நொடி போகப் பொருளாக பார்க்கும் கலாச்சாரமும் தொடரத்தான் செய்கின்றது. பாடசாலை மாணவிகள், சிறுமிகள் என பலரையும் தமது இச்சைக்கு பலியாக்கும் சமூகத்தில் பெண்களின் பாதுகாப்பு இன்றளவும் முழுமைத்துவம் பெறவில்லை. பாரதி கண்ட புதுமை பெண்கள் பலர் இன்று தோற்றம் பெற்றாலும் அவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்யும் சட்டங்கள் மாற்றம் கண்டுள்ளதா என்பது கேள்விக்குறியே. பெண்களை கௌரவிக்கும் வகையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக ஆண்கள் என்ற துணிப்பொருளிலும் அனுஷ்டிக்கப்படும் பெண்கள் தினம் ஒவ்வொரு நாட்டிலும் வெவ்வேறு வகையான பாரம்பரிய பின்புலத்துடன் கொண்டாடப்படுகின்றது. ஜப்பானில் மார்ச் மூன்றாம் தேதி அனுஷ்டிக்கப்படும் பெண்கள் தினம் அதற்கு முதல் மாதமே களை கட்டத் தொடங்கிவிடும். பெண்களின் பாதுகாப்பையும் வீரத்தையும் வெளிப்படுத்தும் வகையிலும் கொலு பொம்மைகள் ஜப்பானின் அனைத்து பொது இடங்களிலும் இந்த நாட்களில் காட்சிப்படுத்தப்படும். ஹினமஸ்துரி என அறியப்படும் இந்த அலங்கார அமைப்பில் பல்வேறு துறைகளிலும் சாதனைகள் புரிந்த பெண்களின் பொம்மைகள் வைக்கப்படும். மகளிர் தினம் நிறைவுற்றதும் ஹினாமஸ்துரியில் பொம்மைகளை மிக வேகமாக பறித்து எடுப்பது ஜப்பானின் சம்பிரதாயமாக உருப்பெற்றுள்ளது. பெண்களின் சமத்துவத்தை உறுதி செய்யும் வகையிலும் பாதுகாப்பை வலுப்படுத்தும் வகையிலும் செயற்படுகையில் பெண்கள் தினம் பூரணத்துவம் அடைகின்றது.